அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த தவறுகளை செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட வீட்டில் எதிர்மறையை வளர்த்து நேர்மறை ஆற்றல் சக்தியை வரவிடாம தடுக்கும். தீய செய்வினை பாதிப்புகள், கந்திஷ்டி தோஷங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய இந்த தவறுகளால் உடனே நம்ம வீட்டுக்குள்ளே புகுந்துடும். அது என்ன தவறுகள் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினால் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். இந்த திட்டத்தை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடகு வைத்த நகையை மீட்க, தங்கம் சேர, பணம் சேர, கோடீஸ்வர யோகம் உண்டாக பூஜிக்கப்பட்ட சொர்ணாகர்ஷண வசிய திலகம், அந்த திலகத்தை பற்றிய விவரம் உங்களுக்கு தேவைனாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. காலையில் வீட்டை பெருக்கும் போது யாரும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது. எப்போவுமே யாராவது தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டை பெருக்கக்கூடாது. வீட்டை விட்டு யாரேனும் வெளியில் போகிறாங்க இல்லையா, வெளியில் கிளம்புன உடனே வீட்டை கூட்டக்கூடாது, வீட்டை வந்து பெருக்கக்கூடாது, அது மாதிரி வாசலையும் பெருக்கக்கூடாது. துடைப்பத்தை கையில் வச்சுட்டே ஒரு சிலர் ஃபோன் பேசுவாங்க அல்லது யார்கிட்டையாவது கதை பேசுவாங்க. அதை செய்யவே கூடாது. அதை மாதிரி திடீர்னு யாராவது கூப்பிட்டாங்க அல்லது பெல் அடிச்சிச்சுன்னா அந்த துடைப்பத்தை என்ன செய்வாங்கன்னா டமால்னு கீழே போடுவாங்க. துடைப்பத்தை கீழே போடும்போது அந்த சத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சத்தம் என்ன ஆகும்னா வீட்டில் உடனடியாக எதிர்மறை ஆற்றலை கொண்டு வந்துடும். மகாலட்சுமி தாயார் வெளியில் போயிடுவாங்க. துடைப்பத்தை அது மாதிரி தாண்டிட்டு போகக்கூடாது. அது மாதிரி துடைப்பத்து மேலே காலை வச்சு தேய்க்கக்கூடாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு கூட்டிகிட்டு இருக்கும்போது காலில் கொஞ்சம் தூசி இருக்கும், அதை அந்த துடைப்பத்துக்கு மேலே வச்சு தேய்ப்பாங்க. அதை மாதிரி துடைப்பத்தை எப்பவுமே படுக்க வைக்கக்கூடாது, நேராக தான் வைக்கணும். துடைப்பத்தை வச்சு பூஜை அறையை கூட்டவே கூடாது. அது மாதிரி துடைப்பத்தை வச்சு யாரையாவது அடிக்கிறது, யாரையாவது மிரட்டுறது, செவத்தை தட்டுறது, அதை மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் துடைப்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா துடைப்பத்தை நம்ம இந்த முறையிலலாம் பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டில் தெய்வம் இருக்காது. அது மாதிரி அரிசி பாத்திரம் வைக்கிறோம் இல்லையா, அரிசி பாத்திரம் வச்சிருக்கிற இடம், கல்லுப்பு வச்சிருக்கிற இடம், அம்மி வச்சிருக்கிற இடத்தெல்லாம் ஏதாவது துணியை வச்சு தான் சுத்தம் பண்ணணும். துடைப்பத்தை வச்சு நீங்கள் தட்டக்கூடாது. துடைப்பத்தை வைத்து அம்மி உரலெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்கவே மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன இந்த துடைப்பம் பற்றிய தகவல் சின்ன தகவலாக தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த தவறுகளெல்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் உங்களுக்கு விரய செலவுகள் ஏற்படும், பணம் தங்காது. அதனால் இதுக்கு முன்னாடி இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இனிமே வரக்கூடிய காலங்களில் செய்யாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை என்னால் தொடர்ந்து அப்லோட் பண்ண முடியல. குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டும்தான் பகிர்ந்துட்டு இருக்கிறேன். மற்ற பதிவுகளை மகா பெரியவா ஆன்மீகம், மகா பெரியவா ஆன்மீகம் அப்படிங்கிற சேனலில் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.